பல பாடல்களை அசால்ட்டாக உருவாக்கி ஹிட் கொடுத்த இளையராஜா ஒரு பாடலை 8 மணி நேரம் பதிவு செய்துள்ளார். அதிலும் ஒரு குறிப்பிட்ட சவுண்டுக்காக பல முயற்சிகளை எடுத்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் போகிற போக்கில் பல ஹிட் பாடல்களை கொடுத்தவர் இளையராஜா. ஒரு சாதாரண டியூன் போட்டு அந்த பாடலை பதிவு செய்ய படாத பாடப்பட்டுள்ள பலரும் அறியாத ஒரு தகவல். இந்த பாடல் இன்று வரை பேசப்படக்கூடிய ஒரு சிறந்த பாடலாக இருக்கிறது. சிவகுமார் தொடங்கி இன்றைய சூரி வரை பல முன்னணி நடிகர்களுக்கு தனது இசையில் ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். 75 வயதை கடந்த பின்னரும் இன்றைய இளம் தலைமுறை இசையமைப்பாளர்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் பணியாற்றி வருகிறார் இளையராஜா. அவ்வப்போது இசை நிகழ்ச்சிகளும் நடத்தி வரும் இவர் தனது பாடல்கள் உருவான விதம் பற்றி கூறுகிறார். அந்த வகையில் இயக்குனர் மகேந்திரன் இயக்கத்தில் வெளியான நெஞ்சத்தை கிள்ளாதே படத்தில் வரக்கூடிய பருவமே புதிய பாடல் பாடு என்ற பாடல் உருவான விதம் பற்றி கூறுகிறது. 1980ஆம் ஆண்டு வெளியான படம்தான் நெஞ்சத்தை கிள்ளாதே. மகேந்திரன் இயக்கிய இந்த படம் நடிகை சுஹாசினி தமிழில் அறிமுகமான முதல் படம். சரத்பாபு, பிரதாப் போத்தன், மோகன் உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசை, கங்கை அமரன், பஞ்சு அருணாச்சலம் ஆகியோர் பாடல்களை எழுதினார்கள். இந்த படத்தில் வரும் பருவமே புதிய பாடல் பாடு என்ற பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த பாடலுக்கான சூழ்நிலையை சொன்ன இயக்குனர் மகேந்திரன், காலை நேரத்தில் லவ்வர்ஸ் ரன்னிங் போகும்போது பாடுகிறார்கள் என்று கூறுகிறார். இதை கேட்ட இளையராஜா காலை வேளை என்பதை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த பாடலுக்கான டியூனை அமைத்தார். ஆனால் பாடலின் தொடக்கத்தில் அவர்கள் ரன்னிங் போகும் காலடி சத்தத்தோடு தொடங்கலாம் என்று யோசித்துள்ளார். இதற்காக பாடல் ரெக்கார்டிங்கின் போது மைக் அருகில் ஒருவரை அமர நிற்க வைத்து நடப்பது போல் காலை ஆட்ட கூறுகிறார். ஆனால் அந்த சத்தம் இரைச்சலாக இருந்துள்ளது. அதன் பிறகு பல வழிகளில் முயற்சி செய்தும் பலனளிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் இளையராஜா தன்னிடம் தபேலா வாசித்த கண்ணையா என்பவரிடம் சொல்லி தொடையை தட்டுமாறு கூறியுள்ளார். அதன்படி அவரும் தட்ட இளையராஜா எதிர்பார்த்த சவுண்டு கிடைத்தது. அதன் பிறகு இந்த பாடலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பாடல் இன்று வரை ரசிகர்கள் மத்தியில் ஹிட்டான ஒரு பாடலாக இருந்தாலும் இந்த பாடலை அப்போது பதிவு செய்ய 8 மணி நேரம் ஆனது இளையராஜா கூறுகிறார். இந்த பாடலை SP Balasubrahmanyam, S Janaki பாடியிருக்கிறார்கள். இந்த படத்திற்கு தேசிய விருது மற்றும் தமிழக அரசின் மாநில விருதும் வழங்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.